பருத்தியிலிருந்து தயாராகும் பஞ்சு நூலின் விலை தொடர்ந்து ஏற்றம் கண்டு வருவதால் திருப்பூரில் உள்ள எண்பது விழுக்காடு பின்னலாடை நிறுவனங்கள் செயற்கை நூல் இழைக்கு மாறியுள்ளன. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
இந்தியா மட்டுமல்லாது சர்வதேச அளவில் ஆயத்த ஆடைகளுக்கு பெயர் பெற்ற நகரம் திருப்பூர். இங்கு தயாராகும் பருத்தி ஆடைகள் பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. ஆனால் தற்போது பருத்தியின் விலை அதிகரிப்பதால் திருப்பூரில் உள்ள எண்பது சதவீதம் பின்னலாடை நிறுவனங்கள் செயற்கை நூல் இழையை நோக்கி நகரத் தொடங்கியுள்ளன. பருத்தி ஆடைகளை விட செயற்கை இழை ஆடைகளின் விலை அறுபது சதவீதம் குறைவாக இருப்பதால் மக்களும் அவற்றையே வாங்க விரும்புகின்றனர். இதனால் பருத்தி விவசாயிகள் முதல் பின்னலாடை நிறுவனங்கள் வரை பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர்.
செயற்கை ஆடை தான் வந்து இப்போ வந்து ஊக்கப்படுத்துகிறாங்க. பருத்தி ஆடை முழுக்க முழுக்க அழியிற மாதிரி ஒரு தருவாயில் இருக்குது. அப்படி அழியப்பட்டால் அதை சேர்ந்த விவசாயிகள் வாழ்வாதாரம் கண்டிப்பாக பாதிக்குங்க. தமிழகம் வந்து குறிப்பாக தமிழகம் வந்து பெரிய அளவு பாதிக்குங்க. ஏன்னா இந்தியாவிலே வந்து ஐம்பது சதவீதம் நூற்பாலை வந்து தமிழகத்தில் இருக்குது. அந்த நூற்பாலையை முழுக்க முழுக்க இந்த பருத்தி ஆடை நம்பியுள்ள நூற்பாலைகள், அந்த பருத்தி ஆடைக்கு உண்டான நூற்பாலையை பாதிக்கும் போது அதை சேர்ந்த தொடர்ச்சி அந்த உற்பத்தி பண்ணுறவங்க எல்லாம் பாதிப்பாங்க.
உலக அளவில் பருத்தி உற்பத்தியில் இந்தியாவின் ஆதிக்கம் தொடர்ந்து முதலிடத்திலேயே உள்ளது. பருத்தி, அதிலிருந்து கிடைக்கும் பஞ்சு, பஞ்சிலிருந்து எடுக்கப்படும் நூல் என இந்த தொழிலை பல கோடி பேர் நம்பியுள்ளனர். அவர்களின் வாழ்வில் இடியை இறக்குவது போல சீனாவிலிருந்தும் இந்தியாவின் சூரத், லூதியானா நகரங்களிலிருந்தும் வரவழைக்கப்படும் செயற்கை நூல் இழைகள் பின்னலாடை தொழிலை ஆக்கிரமித்துள்ளன.
பாலிஸ்டரோட ஆதிக்கம் வந்து க ஒரு ரெண்டு வருஷமாக வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு காரணம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, காட்டன் ப்ரைஸ் வந்து ஒரு சடனாக ஒரு ஹைக்குனால வந்து எல்லாம் பாலிஸ்டர் மாறிட்டாங்க. அது மெயினாக பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் மார்க்கெட் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகிருக்கு. காட்டன் காட்டனை கம்பேர் பண்ணல பாலிஸ்டர் பார்த்தீங்கன்னா nearly sixty percent seventy sixty percent cheaper. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டனோட பாலிஸ்டர் பெட்டர்ன்ட்டு எல்லாம் பாலிஸ்டர் சைடு போயிட்டு இருக்காங்க.
போர்வைகள், துண்டுகளுக்கு பெயர் பெற்ற கரூர், சென்னிமலை உள்ளிட்ட ஊர்களில் உள்ள பின்னலாடை நிறுவனங்களிலும் செயற்கை நூல் இழைகளை பயன்படுத்தப்படுகின்றன. முப்பதாயிரம் கோடி ரூபாய் வர்த்தகம் செய்து கொண்டிருக்கும் இந்த தொழிலில் எண்பது சதவீதம் செயற்கை நூல் இழைகளை கொண்டே ஆடைகள் தயாரிக்கப்படுவதால் பெரிய நிறுவனங்களிடமிருந்து அவற்றை கொள்முதல் செய்ய வேண்டிய நிலைக்கு பின்னலாடை நிறுவனங்கள் தள்ளப்பட்டுள்ளன. செயற்கை இழையை மத்திய அரசு வலிந்து திணிப்பதாக குற்றம் சாட்டும் பின்னலாடை நிறுவனங்கள் பருத்தி ஆடை உற்பத்தியே இதனால் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர். அந்நிய நாட்டு ஆடைகளை அணியக்கூடாது, பருத்தி ஆடைகளையே அணிய வேண்டும் என்று மகாத்மா காந்தி விடுதலை போராட்டத்தின் போது ஊக்கப்படுத்தினார். இந்தியாவின் அடையாளமாக திகழும் அத்தகைய பருத்தி ஆடை தொழிலை காப்பாற்ற வேண்டும் என்பதே இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களின் வேண்டுகோளாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.